வணக்கம் மக்களே, welcome to Yashu audio YouTube channel. இன்றைக்கான வீடியோவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரீஒர்க் ஆம்பிள்ஃபயர் தாங்க. இது எங்கேருந்து அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பெங்களூர்லேருந்து நமது கார்த்திகேயன் அப்படின்றவர் வந்து இந்த ஆம்பிள்ஃபயர் வந்து நம்மளுக்கு வந்து கொரியர் பண்ணியிருக்காரு. இது எனக்கு ரீஒர்க் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் அவர் அனுப்புகிறப்ப பார்த்துக்கிட்டிங்கன்னா டேமேஜுங்க. சப்வூஃபர் வால்யூம் கண்ட்ரோலும் உடஞ்சிருச்சு. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரைட் சைடில் கார்னர்லேயும் உடஞ்சிருக்கு. எனக்கு பே பேனல் எல்லாமே மாற்றி கொடுத்துருங்க, சேஸ் எல்லாமே பெண்டுங்க, இது எல்லாத்தையும் எனக்கு வந்து ப்ராப்பராக எனக்கு பக்காவாக ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கஸ்டமர் வந்து இது நம்மள்கிட்ட கொடுத்துருக்காரு. அவர் எப்படி கேட்டாரோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆப்டிக்கல் கோயாக்சல்ன்ற ஆப்ஷனும் இதில் கொடுத்துருக்காங்க கஸ்டமருக்கு. ஆனால் கஸ்டமர் வந்து ஒரு நாள் ஒரு பொழுது இதில் நான் யூஸ் பண்ணலைங்க, எனக்கு வந்து ஆடியோவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி கொடுக்குறப்ப கேபிளுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பவர் கேபிள் உடஞ்சிருச்சு. அந்த கேபிள் எல்லாத்தையும் நம்ம மாற்றி கஸ்டமர் கொடுக்க போகிறோம். இதில் அவங்க யூஸ் பண்ணியிருக்க ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்துக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி எயிட் ஜீரோ டுவெண்ட்டி ஏழில் டென் ஆம்பியர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஜீரோ டுவெல் ஒன் ஆம்பியரு. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அறுபத்தி மூணு வோல்ட்டில் பத்தாயிரம் யூஎஃப் வந்து ரெண்டு கெப்பாசிட்டர் ஆட் பண்ணியிருக்காங்க. பத்துக்கு முப்பத்தஞ்சு மெட்டல் டயோடு யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தாப்புல பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸ்டிஎம்மில் வந்து ரெண்டு வியூ மீட்ரு வந்து அவங்க ஆட் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர் வந்து எனக்கு வியூ மீட்ரு எனக்கு வந்து வால்யூம் ஃபுல் வால்யூம் வச்சா தான் எனக்கு எடுக்குது, மற்றபடி எடுக்கலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதில் யூஎஸ்பி போர்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜி ஸ்டாரில் யூஎஸ்பி போர்டு ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பவர்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மேக்ஸ் விண்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபைவ் வோல்ட் வர மாதிரி ரெண்டு பக் கன்வெர்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த யூஎஸ்பி போர்டுமே அவருக்கு பிடிக்கல, எனக்கு மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஆடியோவே எனக்கு பிடிக்கலங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருக்காக பக்காவாக நம்ம ரெடி பண்ணி கொடுக்க போகிறோங்க. சப்புபுரின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பேஸ் பூஸ்டர் அப்படின்ற வசந்தில் யூஸ் பண்ணியிருக்காரு. அடுத்து வந்து பேஸு ட்ரிபிள் பார்த்துக்கிட்டிங்கன்னா வசந்த போர்டுமே வந்து அதிலேயே யூஸ் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர் வந்து எனக்கு கேட்க பிடிக்கவே இல்லைங்க. ஸ்டீரியோவில் வந்து குமாரில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் டூ ஒன் அப்படின்ற பட்சத்தில் ஸ்டீரியோ யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து K A twenty four triple two அப்படின்னு டபுள் டூ அப்படின்ற பட்சத்தில் மோனோ யூஸ் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர் வந்து வந்து எனக்கு பிடிக்கலங்க, ஆடியோவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆப்டிக்கல் கோயாக்சலுமே எனக்கு வேணாம், எனக்கு எல்லாமே வந்து உங்கள் உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அடுத்தாப்புல ஃபேனு ரெண்டு ஃபேன் யூஸ் பண்ணியிருக்காரு. அந்த ஃபேனுக்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெகுலேட்டர் ஐசி யூஸ் பண்ணி பக்காவாக அடியிலேருந்தே கொடுத்துருக்காரு. வயரிங்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ராப்பராக இல்லை, பூராமே வயரிங் ரொம்ப மோசம். ஓகேங்களா, அந்தளவுக்கு அவங்க பண்ணியிருக்காரு. கஸ்டமர் வந்து கேட்டுட்டு எனக்கு இதில் ஆடியோவே சுத்தமாக எனக்கு பிடிக்கலைங்க, நீங்கள் எனக்கு மாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரிங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வால்யூம் கண்ட்ரோலு வால்யூம் கண்ட்ரோலுக்கும் இது அப்புறம் வந்து எல்இடி லைட்டிங்க்கு எல்லாத்துக்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டுவெல் வோல்ட்டில் ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி ஒரு போட்டு பண்ணியிருக்காங்க. ஆடியோவுமே வந்து அவருக்கு பிடிக்கல. ரெண்டாவது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்இடி யூஸ் பண்ணியிருக்காரு. எல்லாத்தையுமே வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம பக்காவாக ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ ஃப்ரண்டில் பேக்கில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாக சேஸுமே பெண்டுங்க, ஃபுல் சேஸ் பெண்டு. எல்லாமே புதுசு போட்டுருங்க, எனக்கு அக்ரிலிக் பேனர்லேருந்து எல்லாமே புதுசாக எனக்கு பக்காவாக ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. பக்காவாக ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட அவர்கிட்ட நம்ம வாங்கியிருக்கோம். கொரியரும் பண்ணிட்டாரு. இதை எல்லாமே இன்டர்சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே டோட்டலாக வாஷ் அவுட்டாக பிரிச்சுட்டோங்க. எல்லாமே பிரிச்சுட்டு எல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். கஸ்டமர் எப்படி சொல்கிறாங்களோ அது மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணி கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஆம்பிள்ஃபயர்ஸ் உங்களுக்கு ரீஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி நமது யாசோ ஆடியோ யூடியூப் சேனலுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சிறந்த முறையில் எங்களால் உங்களுக்கு பண்ணித்தர முடியுங்க. பார்த்தீங்கன்னா எல்லாமே டோட்டலாக பிரிச்சுட்டேன். இது பார்ட் ஒன்னாக உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகுதுங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பார்ட் டூவில் உங்களுக்கு அப்டேட் ஆகும். பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள்.